Study princess பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது eighth ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் அஞ்சு உரைநடை நாட்டுப்புற கைவினை கலைகள் குருவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நான் உங்களுக்கு படித்து காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஷின், எவற்றையெல்லாம் கைவினை கலைகள் என கூறுகிறா கூறுகிறோம்? விடை, அன்றாட பயன்பாட்டுக்காக அழகிய பொருள்களை தொழில் முறையில் உருவாக்கும் கலைகளை கைவினை கலைகள் என்கிறோம். செகண்ட் கொஷின், மண்பாண்டம் சுடுமண் சிற்பம் ஒப்பிடுக. விடை, மண்பாண்டம் சுத்தமான களிமண்ணால் செய்யப்படும் மண்பாண்டங்கள் மண்பாண்டங்கள் ஆகும். சுடுமண் சிற்பம் மண்பாண்டங்களைப் போல களிமண்ணால் செய்யப்பட்டு சூளையில் சுட்டு எடுக்கப்படுபவை சுடுமண் சிற்பங்கள் ஆகும். மண்பாண்டம் களிமண்ணால் செய்யப்படுபவை. சுடுமண் சிற்பம் மண்ணால் செய்யப்பட்டு சூளையில் சுட்டு எடுக்கப்படுபவை. தேர்ட் கொஷின், பனையோலையால் உருவாக்கப்படும் பொருள்கள் யாவை? விடை, குழந்தைகளுக்கான கிலுகிலுப்பை பொம்மைகள், பொருள்களை வைத்துக்கொள்ள உதவும் சிறிய கொட்டான், பெரிய கூடை, சுளகு, விசிறி, தொப்பி, ஓலைப்பாய் போன்றவை ஆகும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற மாதிரி வரைக்கும் பாய்.